எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உணவை பற்றிய ஒரு விஷயம். இன்றைக்கி ஒரு மருத்துவராக ஒரு சில உண்மைகளை உங்கள்கிட்ட நான் சொல்ல வந்திருக்கேன். ஒரு சில உணவுகள் வந்து நம்ம அவசரத்துக்காக என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம சமைச்சு எடுத்துகிட்டு போவோம். பொதுவாக சமையல்லாம் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம் வச்சு தான் சமைச்சா டேஸ்ட்டும் இருக்கும். சில அன்னைக்கு அவசரமாக வேலைக்கு கிளம்பணும் அப்படின்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா ஓவர் ஹீட் பண்ணி அதை சில நேரங்களில் கரிஞ்சி தீஞ்சு போயிடும். அப்படியே ஓவர் ஹீட்டில் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு சமைச்சு அப்படியும் சாப்பிட வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம உள்ளாகிறோம். இப்படி நம்ம பண்ணுறதுனால ஒரு சில உணவுகள் ஒன்றும் செய்யாது. ஆனால் முக்கியமாக நான் சொல்ல போகிற ஒரு ஐந்து வகையான உணவுகளை நீங்கள் வந்து ஓவர் ஹீட் பண்ணால், அதாவது ஹை ஃப்ளேமில் வச்சு தீயை விட்டாலோ கருக விட்டாலோ இல்லைனா கருகாமல் ஓவர் ஹீட்டே பண்ணால் கூட அது விஷமாக மாறும். அப்படிப்பட்ட இந்த ஐந்து உணவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை மட்டும் நீங்கள் ஓவர் ஹீட் பண்ணாமல் மீடியம் ஃப்ளேமில் சமையல் பண்ணி சாப்பிட்டா தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அந்த உணவில் உள்ள மூலக்கூறுகள் கெடாது, ஸ்ட்ரக்சர் கெடாது, தேவையான சத்துக்கள் நம்மளுக்கு கிடைக்கும். ஓவர் ஹீட்டில் வந்து சத்துக்கள் எல்லாமே சதஞ்சு போகிறது மட்டும் இல்லாமல் நான் சொல்லக்கூடிய பல்வேறு விதமான பாதிப்புகளும் வரும். அப்படிப்பட்ட ஐந்து உணவுகள் என்னது, அப்படி ஓவர் ஹீட் பண்ணால் என்ன பிரச்சனை வரும், வரிசையாக பார்த்துடலாம் வாங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த உணவையாவது ஓவர் ஹீட் பண்ணி சமைக்கிறீங்களா? அப்படி பண்ணதாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. முதலாவது இருக்கக்கூடிய உணவு என்ன தெரியுமா? நெய், சொல்லக்கூடிய கீ. பொதுவாக நெய் வந்து கெட்டு போகாத உணவுன்னு சொல்கிறாங்க இல்லையா? பால்லேருந்து கடைஞ்சி வெண்ணெய் எடுத்து, வெண்ணெயை கடைஞ்சி நெய் எடுத்து இல்லையா? இப்படி தான் ஒரு பெரிய ப்ராசஸ் அது. நெய் வந்து எப்போவுமே ஒரு முக்கியமான உணவுங்க நம்மளுடைய பாரம்பரியத்தில். ஏன்னா இதில் பலவிதமான சத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. சின்ன வயசுலலாம் நோஞ்ச மாதிரி இருந்தால் நெய் சாப்பிட சொல்லுவாங்க, சாப்பிட்டா நல்லா உடம்பு வந்து பலப்படும்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். Vitamin A, vitamin E, vitamin K மூணுமே வந்து நெய்யில் நிறைஞ்சிருக்குங்க. ஒரு சிறப்பம்சம் நெய்க்கு இருக்குங்க மற்ற உணவுகளை விட. என்னென்னு பார்த்தீங்கன்னா கெட்ட கொலஸ்ட்ரால் நல்ல கொலஸ்ட்ரால் ரெண்டுமே சரியான சம விகிதத்தில் இருக்குது. கெட்ட கொலஸ்ட்ரால் சொல்கிறோம்ல எல்டிஎல், நல்ல கொலஸ்ட்ரால் வந்து குட் கொலஸ்ட்ரால்னு சொல்கிறோம்ல ஹெச்டிஎல். இது வந்து ரெண்டுமே சமமாக நெய்யில் இருக்குது. என்ன தெரியுமா பிரச்சனை? நெய்யை வந்து நம்ம வந்து லேசாக உருக்கி சாப்பிடணும் மிதமான சூட்டில். ஆனால் ஓவர் ஹீட் பண்ணி நம்ம உருக்கி சாப்பிட்டாலோ இல்லை சமையலுக்கு நெய்யை சேர்த்து பயங்கரமாக சூடுபடுத்தினாலோ அதில் உள்ள நல்ல கொழுப்பு வந்து அப்படியே கெட்ட கொழுப்பாக மாறிடுது. ஏற்கனவே நெய்யில் ஐம்பது சதமானம் பார்த்திங்கன்னா கெட்ட கொழுப்பு இருக்குது, ஐம்பது சதமானம் நல்ல கொழுப்பு இருக்குது. ஆனால் ஓவர் ஹீட் பண்ணும்போது இந்த நல்ல கொழுப்பும் கெட்டதாக மாறி நூறு பர்சன்டேஜும் கெட்ட கொழுப்பு தான். அந்த நெய்யை சாப்பிட்டு என்ன பிரயோஜனம்? கெடுதல் தான். நெய்யை ஓவர் ஹீட் பண்ணும்போது ஃப்ரீ ரேடிக்கல் சொல்லக்கூடிய டாக்ஸின் வந்து ஃபார்ம் ஆகுதுங்க. இது பார்த்திங்கன்னா செல்ஸ் எல்லாம் டேமேஜ் பண்ணி உடம்புல இன்ஃப்ளமேஷன் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி பலவிதமான நோய்களை வந்து தோற்றுவிக்குது. அது மட்டுமா, ரொம்ப தீஞ்சு போன நெய்யை நம்ம சாப்பிட்டோம்னா வயிற்று பிரச்சனை வரும், வயிற்று கோளாறு வரும் இல்லையா? இது போக அதோட டேஸ்ட்டே மாறி போயிடும். நெய் எவ்வளோ டேஸ்ட்டு, அந்த டேஸ்ட்டே நம்மளுக்கு ஓவர் ஹீட்டில் தீஞ்சு போயிடும். அப்போ நெய்யை வந்து எப்போவுமே மிதமான சூட்டில் சமையல் பண்ணி சாப்பிடுங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அசைவ உணவுகள், சிம்பிளான லீன் ப்ரோட்டீன் சொல்கிறோம் இல்லையா? கொழுப்பு கலக்காத அசைவ உணவுகள், கொழுப்பு கலக்காத புரதம்னு எதை சொல்கிறோன்னா முக்கியம் மூணு நல்ல விஷயங்க அசைவத்தில். ஒன்று வந்து முட்டை, இன்னொன்று வந்து மீன், அப்புறமா சிக்கன். இந்த மூணும் மட்டன் சிக்கனை விட நல்லது. அதை பற்றி ஒரு வீடியோ கூட நான் தனியாக போட்டிருப்பேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இது கொழுப்பே இல்லாத புரதம், உடம்புக்கு தேவையான லீன் ப்ரோட்டீன் நிறைய இருக்குங்க. இந்த மூணையும் நம்ம வந்து ஓவர் ஹீட், அதாவது ஹை ஃப்ளேமில் வச்சு மிதமிஞ்ச சூடுபடுத்தி சமைச்சு சாப்பிடும்போது என்ன ஆகும்னா இதில் உள்ள அமினோ ஆசிட்னு சொல்லக்கூடிய புரோட்டீன் வந்து பிரேக் டவுன் ஆகி நம்ம உடம்போடி சேராமல் போயிடுது. இந்த மாதிரி உணவுகளை நம்ம சாப்பிடும்போது மிதமான சூட்டில் பண்ணி சாப்பிட்டா தாங்க இதில் உள்ள முழுமையான புரதம் அமினோ ஆசிட் நம்மளுக்கு கிடைக்கும். இல்லைன்னா அமினோ ஆசிட் வந்து பிரேக் ஆகி அது வேஸ்ட்டாக தான் போகும். அதுக்காக லேசாக சமைச்சும் சாப்பிடக்கூடாது, ஒரு மிதமான சூட்டில் இந்த மூணையும் நம்ம சமைச்சு சாப்பிடணும். ஏன்னா இந்த உணவுகளில் பார்த்திங்கன்னா எல்லா வைட்டமின்கள் மினரல் இருக்குது. முக்கியமாக vitamin B twelve, B complex எல்லாமே இருக்குது இல்லையா. நான்வெஜ்லேருந்து தான் பி டுவெல் அதிகமாக கிடைக்கும். நல்ல கொழுப்பு நிறைய இருக்குங்க. முக்கியமாக தான் முட்டையோட வெள்ளைக்கரு ஆகட்டும், மீன்களாகட்டும் இல்லையா, நல்ல கொழுப்பு ஹெச்டிஎல்னு சொல்கிறோம் இல்லையா, ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட், இதெல்லாம் பிரேக் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா ஓவர் ஹீட்டில் சமைக்காதீங்க. மூணாவது பார்த்திங்கன்னா சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய குக்கிங் ஆயில். பொதுவாக செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இதெல்லாம் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நானே பல வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஆலிவ் ஆயில் கூட நல்ல விஷயந்தான். ஆனால் இந்த மாதிரி ஆயிலில் நீங்கள் சமைக்கிறதா இருந்தால் ஓவராக ஹீட் பண்ணால் அதில் வந்து டாக்ஸிக் காம்பவுண்ட் வந்து ஃபார்ம் ஆகும். இது கேன்சரே உருவாக்கக்கூடிய வாய்ப்பு. அதாவது ஒரே நாளில் கிடையாது, நாள்பட நாள்பட இந்த மாதிரி அதிகமாக குக் பண்ணி ஆயிலில் சாப்பிடும்போது என்ன ஆகும்னா கேன்சர் வரக்கூடிய வாய்ப்பு மட்டும் இல்லாமல் ஃப்ரீ ரெடிக்கல்னு சொல்லக்கூடிய டாக்ஸின் வந்து உடம்புல ஃபார்ம் ஆகுது. இப்போ கேன்சர் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகிடுச்சுங்க. இப்போ நம்ம எண்ணெயில் பயங்கரமாக ஓவர் ஹீட் பண்ணி பொரித்து சாப்பிட்றோம் இல்லையா, என்றைக்காவது அளவாக சாப்பிட்றா பிரச்சனை இல்லை. தொடர்ந்து கண்டினியூஸாக நம்ம ஆயில் அதிகமாக சூடுபடுத்தி சாப்பிடும்போது இந்த மாதிரி ப்ராப்ளங்களை வாய்ப்பு இருக்குது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் உணவு தயார் பண்ணி சாப்பிடுங்க ஆயிலில். நாலாவது பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ், காய்கறிகள் மற்றும் கீரைகள். கீரை ஒரு அருமையான மருந்து, நீர்ச்சத்து நார்ச்சத்து இருக்குது. காய்கறிகள் பார்த்திங்கன்னா அதில் இல்லாத சத்துக்களே இல்லைங்க. வைட்டமின்ஸு, மினரல்ஸு, புரோட்டீன் முதற்கொண்டு இரும்புச்சத்து, ஜிங்கு, பாஸ்பரஸ், கால்சியம், மெக்னீசியம், உடம்புக்கு என்னென்ன தேவை இருக்கோ எல்லாமே இந்த வெஜிடபிள்ஸ்லேயும் கீரையிலேருந்து நம்மளுக்கு கிடச்சிருது. பொதுவாக நம்ம இதெல்லாம் நம்ம கூட்டு அதெல்லாம் பண்ணி சாப்பிடுவோம். இதை நீங்கள் ஓவர் ஹீட்டில் சமைச்சிங்க அப்படின்னா இதில் உள்ள ஃபைபர் சத்தாகட்டும், நான் சொன்ன எல்லா சத்துக்களாகவும் எல்லாமே பிரேக் ஆகி உடம்புக்கு கிடைக்காத ஒரு சக்கையாக மட்டும்தான் மாறும். இதோட கலர், அதோட டெக்ஸ்டர், அதோட டேஸ்ட்டு இதெல்லாம் குறையாது மட்டும் இல்லாமல் நமக்கு கிடைக்க வேண்டிய vitamin B complex, vitamin C, vitamin D, vitamin A, antioxidant எல்லாமே நம்மளுக்கு கிடைக்காம வேஸ்ட்டாக போயிடும் ஓவராக சமைச்சா. அதனால் அளவோடி சமைச்சு, ஐ மீன் அளவோடி ஹீட் பண்ணி சமைச்சு சாப்பிடுங்க. கடைசியாக அஞ்சாவது பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் சொல்லக்கூடிய காளான். இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகளில் நம்ம காளான் வாங்கி சமைச்சு சாப்பிட்றோம் இல்லையா. வாங்கினீங்கன்னா நல்லா கழுவி சமைச்சு சாப்பிடுங்க. எப்போவுமே மீடியம் ஃப்ளேமில் தான் காளானை சமைச்சு சாப்பிட்ணும். இது என்ன தான் வெஜிடபிள் கேட்டகரியில் வந்தால் கூட காளான் எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான உணவு தாங்க. ரொம்ப கொஞ்சமாக ஹீட் கொடுத்து சமைச்சிட்டாலே அதில் உள்ள டாக்ஸிக் காம்பவுண்ட் எல்லாம் வெளியே வந்து உங்களுக்கு பல்வேறு விதமான நோய்களை வந்து உடம்புல தோற்றுவிக்கும். காளான்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கூட்டுமே வச்சு சாப்பிட்லாம் இல்லையா, குழம்பு வச்சு கூட சாப்பிட்லாம், ஒரு தப்பு இல்லை. நிறைய சத்துக்கள் இருக்குங்க. ஆனால் நீங்கள் இதை எப்போவுமே மீடியம் ஃப்ளேமில் சமைச்சு சாப்பிடுங்க. என்ன தான் நியூட்ரிஷன் இதில் அதிகமாக இருந்தாலும் ஓவராக ஹீட் பண்ணும்போது இதில் உள்ள டாக்ஸிக் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு பாய்சனாக மாறக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக காளானாக சமைச்சு சாப்பிடுங்க. ஸோ நான் இப்போ சொன்ன ஐந்து உணவுகளும் தாராளமாக சாப்பிட்லாம். ஆனால் ஹை ஃப்ளேமில் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் மட்டும் சமைச்சு சாப்பிட்டா போதுங்க. மற்றபடி பயப்பட தேவையில்லை. ஏன்னா இதுதான் பேசிக்கான உணவுகள். எல்லா சத்துக்களும் இதில் தாங்க இருக்குது. அசைவம் சைவம் எல்லாமே இந்த கேட்டகரியில் வந்தது இல்லையா. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது முக்கியமான விஷயம் நினச்சிங்கன்னா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் நீங்கள் வந்து லவ் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கு இப்போவே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களும் இந்த வீடியோவை பார்த்து பயன்பெறட்டும். இந்த ஆபத்துலேருந்து அவங்களையும் நம்ம காப்பாற்றணும் இல்லையா. ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.